கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் அதின் பதினைந்தாம் வசனம். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். பாருங்க, இங்க கர்த்தர் தம்மை குறித்து ஒரு அறிமுகத்தை முதலாவது நீங்க செய்கிறதை பார்க்க முடியும். அவர் என்ன சொல்றாரு? நித்தியவாசி அப்படின்னா என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவராக இருக்கிறவர், பரிசுத்தர் என்னும் நாமம் உள்ளவர், மகத்துவமும் உன்னதமுமானவராம். அவர் எங்க வாசம் பண்ணுகிறாரா? உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும். அதாவது எங்கே பரிசுத்தம் இருக்கிறதோ அங்கேதான் அவர் வாசம் பண்ணுவார் அப்படின்னு பார்க்கிறோம். தேவன் தன்னை குறித்து சொல்லும் பொழுது அவர் இப்படியாய் தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ளுகிறார். நான் உன்னதமான தேவன், நான் எங்க வாசம் பண்ணுவேன் அப்படின்னா எங்க பரிசுத்தமா இருக்கிறதோ, எங்க பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறதோ அங்கதான் நான் வாசம் பண்ணுவேன் அப்படின்றார். இந்த தேவன் இப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, இன்னொரு இடத்துலையும் நான் வாசம் பண்ணுவேன் அப்படின்னு பேசுகிறார். அது எங்கன்னு பாருங்களேன். பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். பாருங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல விரும்புகிறேன். யாருடைய இருதயம் இங்கே நொறுங்கி இருக்கு, யாருடைய இருதயம் இங்க பணிந்து இருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இருதயம் நொறுங்கி ஆவி பணிந்தது அப்படின்னும் பொழுது ஆவி வந்து அதாவது என்ன சொல்றது, அதோடைய அந்த பலனை எல்லாம் இழந்து போன ஒரு சுச்சுவேஷனை அதை குறிக்கிறது. ஸோ இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கர்த்தருக்கு விரோதமாக ஏதோ ஒரு பாவத்தை செய்து செய்த அந்த பாவத்தின் நிமித்தம் இருதயத்திற்குள்ள ஒரு வருத்தம் உண்டாகி, ஐயோ இந்த தப்பு, இந்த பாவத்தை, இந்த குற்றத்தை நான் செய்திருக்க கூடாதே, நான் ஏன் இதை செய்தேன் அப்படின்னு சொல்லி யாருடைய இருதயம் நொறுங்குகிறதோ, கர்த்தருக்கு விரோதமாக இந்த பொல்லாப்பை செஞ்சுட்டேனே, ஐயோ ஆண்டவர் சொல்லி நான் கீழ்ப்படியாம போயிட்டேனே அப்படின்னு சொல்லி யாருடைய இருதயம் நொறுங்குகிறதோ, யாருடைய ஆவி பணிந்து விட்டதோ, அதாவது நான் இருமாப்பா அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இல்லாம, அச்சோ என் தேவனுக்கு விரோதமா நான் அப்படி எழும்பியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி யாருடைய ஆவி பணிந்து விட்டதோ அவங்கள மறுபடியும் உயிர்ப்பிக்கும்படி. ஏன்னா இப்போ அவங்க அப்படியே அப்செட் ஆயிட்டாங்க, ஐயோ நான் தேவனுக்கு விரோதமாய் தீங்கு செய்துட்டேனே, கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாயிட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்க இருதயம் என்ன ஆகி போச்சுன்னா நொறுங்கி போச்சு, தொய்ந்து போச்சு, பணிந்து போச்சு. இப்போ கர்த்தர் என்ன பண்றாரா, மறுபடியுமாய் அவங்கள உயிர்ப்பிப்பதற்கு, மறுபடியுமாய் தனக்குள்ள அவங்க சந்தோஷமாய் வாழ பண்ணுவதற்காக அவங்களிடத்துல வந்து அவர் வாசம் பண்ணுவாராம். பாருங்க, அவர் முன்னாடி என்ன சொன்னாரு? பரிசுத்த ஸ்தலத்துல நான் வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னார். அப்படின்னா அவர் வாசம் பண்ணணும்னா அங்க பரிசுத்தம் அவசியம். இப்ப என்ன சொல்றாரு? நீ குற்றம் செய்து நீ பாவியாக மாற்றப்பட்டு ஒருவேளை உன் பாவத்தின் நிமித்தம் உனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டு நீ என்னிடத்தில் திரும்புவாயானால், அந்த அந்த மாதிரி நான் தவறிட்டனே, கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணிட்டனேன்னு சொல்லி உங்க ஆவி உடனே பணிந்து உடனே உங்க இருதயம் நொறுங்குண்டு போச்சு அப்படின்னா கர்த்தர் இம்மீடியட்டா உங்க பக்கத்துல வந்துடுவாராம். ஏன்? ஏன்னா பரிசுத்தத்திற்கு ஏற்ற கிரியை உங்களுக்குள்ள உண்டாகிறது. தேவனுக்கு முன்பாக உங்க ஆவியை நீங்க பணிய பண்ணிட்டீங்க. தேவனுக்கு முன்பாக நீங்க செய்த குற்றத்துக்காக மனம் வருந்திட்டீங்க. ஆகையால கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை பரிசுத்த ஸ்தலமாக மாற்றி உங்கள வாசம் பண்ணும்படி உங்க பக்கத்துல வந்து விடுவார். நான் அடுத்த வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினாறு, நான் எப்போதும் வழக்காட மாட்டேன், நான் என்றைக்கும் கோபமா இருப்பதில்லை, ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே. பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ தப்பு பண்ணிட்ட, நான் உனக்கு எதிராக வழக்காட வந்தது உண்மை, ஆனா எப்பொழுதும் வழக்காடி கொண்டே இருக்க மாட்டேன். எப்போ உன் இருதயம் பணிஞ்சிருச்சோ, எப்போ உன் இருதயம் நொறுங்கிருச்சோ, எப்போ நான் செஞ்சது தப்புன்னு நீ ஒத்துக்கிட்டியோ, உன் நீ செய்த தவறு நிமித்தம் உனக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டு நீ மனம் வருந்தி கொண்டிருக்கியோ, அப்பவே உன்னோட கூட வழக்காடுவதை நான் நிறுத்தி விட்டேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார் பாருங்களேன். ஏன் நிறுத்தினேன் தெரியுமா? நான் அப்படியே வழக்காடிட்டு இருந்தா அந்த ஆவி, நான் உண்டு பண்ண அந்த ஆத்துமா என் முகத்துக்கு முன்னாடி சோர்ந்து போயிடும். நீங்க சோர்ந்து போயிருக்கிறத பார்க்க நான் ஆசைப்படலை, நீங்க செழிப்பாய் வாழ்ந்திருக்கிறத தான் பார்க்க நான் ஆசைப்படுறேன். ஒருவேளை செய்த தவறு நிமித்தம் கர்த்தர் நம்மோடு கூட கடந்த கடந்த நாட்கள்ல வழக்காடி கொண்டிருந்திருக்கலாம். இந்த மாதிரி நீ தவறு செய்திருக்கலாமா, நீ செய்தது நியாயமா அப்படின்னு சொல்லி சில வழக்காடுதல் தேவ சமூகத்திலிருந்து நமக்கு உண்டாயிருக்கலாம். ஆனா நம்முடைய ஆவி பணிஞ்சிருச்சு அப்படின்னா, ஆண்டவரே நான் செஞ்சது தப்பு தான்ப்பா, இந்த தப்பை நான் செஞ்சிருக்க கூடாது, என்னை மன்னிங்கன்னு சொல்லி நம்ம பணிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம இடத்துல வாசம் பண்ணும்படி கர்த்தர் வந்து விடுவார். பாருங்க, இதே காரியம் தாவீதின் வாழ்க்கையில ரெண்டு முறை நடக்கிறத நீங்க பார்க்க முடியும். தாவீது வந்து பத்சேபாளின் விஷயத்துல தவறு செய்யும் பொழுது ஆஹ் கர்த்தருக்கு மிகப்பெரிய கோபம். கர்த்தர் தாவீதோட வழக்காடும்படி வருகிறார். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தர் தாவீது பத்சேபாளிடத்துல பெற்ற அந்த முதல் பிள்ளை வந்து கர்த்தரால் அடிக்கப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக அந்த குழந்தை இருக்கு. தாவீது என்ன பண்றாரு அப்படின்னா, ஆண்டவரே நான் செய்தது தப்பு தான், தயவு செய்து எனக்கு இறங்குங்க அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறார். பாருங்க, அந்த ஏழு நாட்கள் அந்த குழந்தையை மரிக்கும் அளவும் தாவீது காத்திருக்கிறார். ஆனா அந்த குழந்தை வந்து மரித்தே போச்சு, அந்த குழந்தையை மீட்க முடியல. உடனே தாவீது எழுந்து குளித்து ஆஹ் கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் க தேவனை தொழுது கொண்டு அதன் பின்பு வந்து அவர் சாப்பிட்றதை நீங்க பார்க்க முடியும். இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தாவீது தவறு செய்த போது கர்த்தர் தாவீதோட வழக்காடினார். ஆனா எப்பயும் வழக்காடிட்டே இல்லை. ஏன்னா எப்பயும் வழக்காடிட்டே இருந்தா என்ன ஆகும் தெரியுங்களா? ஆவி, தாவீதின் ஆவி, ஆண்டு உண்டு பண்ணின தாவீதின் ஆத்துமா சோர்ந்து போகும். அதனால கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? தாவீது ஒரு குழந்தை நீ எவ்வளோ ஜெபம் பண்ணியும் நான் உனக்கு மீட்டு கொடுக்கல, ஏன் தெரியுமா? ஏன்னா நீ துணிகரமா நடந்து கொண்ட. ஆனா அதுக்காக நான் உன் கூட வழக்காடி கொண்டே இருக்க போறதில்ல. எப்போ நீ செஞ்சது தப்புன்னு நீ ரியலைஸ் பண்ணிட்டியோ அப்பவே நான் உன்னை மன்னிச்சிட்டேன் தாவீது, நான் உன் கூட வாசம் பண்ணும்படி மறுபடியும் வந்துட்டேன் தாவீது அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அதே பத்சேபாள் இடத்துல தாவீதிற்கு இன்னொரு பிள்ளையை கொடுத்தார். அந்த பிள்ளைக்கு பேர் தான் சாலமோன். அந்த பிள்ளையை குறித்து சொல்லப்படும் பொழுது என்ன சொல்லப்பட்டுச்சு தெரியுங்களா? எந்த தீர்க்கதரிசி தாவீது பத்சேபாளிடத்தில் பெற்ற அந்த முதல் குழந்தை சாகும் என்று தீர்க்க தரிசனம் சொன்னாங்களோ அதே தீர்க்கதரிசியை கொண்டு இந்த சாலமோனுடைய பெயர் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. என்ன தெரியுமா? இவனுக்கு எதிதியான் பேர் வை அப்படின்னார். அதாவது கர்த்தர் இவன் மேல அன்பா இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த அந்த தேவனிடத்திலிருந்து ஒரு அங்கீகாரம் தாவீதுக்கு கிடைக்கிறதை நீங்க பார்க்க முடியும். என்ன அர்த்தம்? கர்த்தர் வந்து தாவீதின் துணிகரத்தையும் தாவீதின் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னிச்சிட்டாரு. எதனால மன்னிச்சாருங்க? தாவீது கிட்ட வழக்காடும்படி கர்த்தர் வந்தார். தாவீது நீ செய்தது தப்பு, இப்படி செஞ்சிருக்க கூடாது, இதுக்கு உன் ஜீவனே போகணும் அப்படின்னு சொன்னார். உடனே தாவீது விழுந்து ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அழுதார் பாத்தீங்களா, நொறுங்குண்டார் பாத்தீங்களா. அந்த இடத்துல பிரஸ்டீஜ் பார்க்கல, நான் ராஜா, நான் யாருக்கும் கீழ்ப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிலாம் தாவீது சொல்லல. தாவீது என்ன பண்ணார் அப்படின்னா இம்மீடியட்டா தன் தப்பை ஒப்புக்கொண்டு அவருடைய இருதயம் நொறுங்குண்டு போய் அவர் தேவ சமூகத்துல அழ ஆரம்பித்து விட்டார். எனவே கர்த்தர் என்ன பண்ணார் அப்படின்னா தாவீதை மறுபடியும் பரிசுத்தம் பண்ணி தாவீதோட வாசம் பண்ண ஆரம்பித்தார். எப்பொழுதும் வழக்காடி கொண்டே இல்லை, ஒரு முறை வழக்காடினார். அதன் விளைவாக ஒரு பிள்ளை மரித்து போனது. ஆனா என்னாலும் கர்த்தர் வழக்காடலை. அவர் ஏன் வழக்காட மாட்டேன்னு சொல்றாருன்னா, அப்படி எப்பொழுதும் வழக்காடி கொண்டே இருந்தா ஆவியும் அவர் உண்டு பண்ணின ஆத்துமாவும் அவர் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகும். ஒருவேளை தாவீது பச்சைபாலத்துல ரெண்டாவது பிள்ளையை பெறும் பொழுது அந்த பிள்ளையும் இதே போல கர்த்தர் அடிச்சு சாகுமானால் தாவீதுக்கு என்ன தோணும் தெரியுங்களா? அப்பா இன்னும் நீங்க என்னை மன்னிக்கவே இல்லையா, எப்போதான்ப்பா எனக்கு மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப சோர்ந்து போயிடுவார். அவர் முகத்துக்கு முன்னாடி தாவீதின் ஆத்துமா சோர்ந்து போகிறத அவர் விரும்பலையாம். அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதே பச்சைபாலை அங்கீகரித்து தாவீதுக்கு சாலமோனை கொடுக்கிறார். அந்த சாலமோனை தான் சிங்காசனத்திலையும் கர்த்தர் வைக்கிறதை நீங்க பார்க்க முடியும். தாவீதுக்கு அடுத்த அந்த ராஜாசனத்தை சுதந்திரிக்கிற நபராக சாலமோனை கர்த்தர் வைக்கிறார். அந்த சாலமோனை குறித்து கர்த்தர் இவனிடத்தில் அன்பா இருப்பார் என்று சொல்லி அவனுக்கான அவன் வார்த்தையும் கொடுக்கப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்களேன், அப்ப நம்ம வாழ்க்கையில கூட கர்த்தர் இதை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம செய்த சில தவறுகளின் நிமித்தம் சில அடிகள் நமக்கு விழுந்திருக்கலாம், சில நஷ்டங்கள் நமக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் கூட நம்ம திருந்திட்டோம் அப்படின்னா, நம்ம மனம் வருந்திட்டோம் அப்படின்னா, கர்த்தர் வழக்காட ஆரம்பிக்கும் போதே ஐம் சாரின்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா கர்த்தர் இம்மீடியட்டாய் நம்மை அதிலிருந்து விடுதலை செய்து மறுபடியும் நம்மோட வாசம் பண்ணுவார். நம்ம இழந்தவைகளையும் அவர் நமக்கு சரி பண்ணுவார். சரி பண்ணி அதை மீண்டுமாக ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு அதை கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அதே போல பாருங்க, தாவீது ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன பண்றாரு அப்படின்னா, கர்த்தருக்கு விரோதமா எழும்பி ஜனங்களை கவுண்ட் பண்ணி சாத்தானுடைய ஏவுதல்னால அதற்கு செவி கொடுத்து ஜனங்களை கவுண்ட் பண்ற விஷயத்துல மிகப்பெரிய கோபத்துக்கு தாவீது ஆளாகிறத நீங்க பார்க்க முடியும். அந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கர்த்தர் தாவீதோட கூட வழக்காடுகிறார். நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சம்பவத்துல கர்த்தர் தாவீதோட கூட அந்த ஒரு ஒன்பதுல இருந்து பத்து மாதங்கள் போல பேசாம இருந்த ரெண்டு தருணங்கள் இதுதான். நீங்க பச்சைவாளின் சம்பவத்தை பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒன்பதுல இருந்து பத்து மாசங்கள் கர்த்தர் தாவீதோட பேசவே இல்லை. அதே போல ஜனங்களை கணக்கிட கணக்கெடுக்கிற அந்த சம்பவத்தை நீங்க எடுத்துக்கொண்டாலும் அங்கேயும் நீங்க வாசித்தா தெரியும், அந்த கணக்கெடுக்கிற பணி ஒன்பது மாசம் அப்புறம் சில நாட்கள் போச்சு அப்படின்னு இருக்கும். கிட்டத்தட்ட பத்து மாசம் அந்த கணக்கெடுக்கிற பணி போச்சு. அந்த கணக்கெடுக்கிற பணியை யோவாப் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் வரைக்கும் கர்த்தர் தாவீது கிட்ட பேசவே இல்லைன்றது நீங்க பார்க்க முடியும். பாருங்க, அடுத்து தாவீது தவறு செய்யும் பொழுதும் கிட்டத்தட்ட பத்து மாசத்தை போல தாவீது பிரசன்னத்தை இழந்தவராக காணப்படுகிறார். அதன் பின்பு கர்த்தர் தாவீதோட வழக்காடும்படி வருகிறார். யோவாப் மொத்த ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வந்து இந்தாங்க இவ்வளவுதான் கணக்கு அப்படின்னு கொடுக்கும் பொழுது, அதை பார்க்கும் பொழுது கர்த்தர் வழக்காட ஸ்டார்ட் பண்றாரு. தாவீதால தாங்க முடியல, ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம இந்த தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி குற்ற உணர்வுக்குள்ள ஆகிறார். கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, தாவீது செய்த தவறு நிமித்தம் மூன்று நாள் கொள்ளை நோய் தேசத்துல அனுமதிக்கப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். அதுல கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேருக்கு மேல மரணத்தை சந்திக்கிறதை நீங்க பார்க்க முடியும். ஆனாலும் கூட தாவீதின் இருதயம் நொறுங்கி போச்சுன்றதை கர்த்தர் பார்த்தார். இதுக்கு மேல நான் கையை அதிகமா நீட்டினேன் அப்படின்னா தாவீது தாங்கிட மாட்டான் அப்படின்னு சொல்லி அவனோட இருதயம் நொறுங்கி போச்சு பாத்தீங்களா. அது ரொம்ப வேதனையில இருக்கு. இப்போ அந்த துக்கத்திலிருந்து திரும்ப திரும்ப நான் அடிச்சுட்டே இருந்தேன்னா அவன் ஆத்மா எனக்கு முன்னாடி சோர்ந்து போயிடும், என்னால் அதை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, மறுபடியும் அந்த தாவீதை உயிர்ப்பிப்பதற்காக பணிஞ்சிட்டார் இல்லையா, இப்ப இருதயம் நொறுங்கி போச்சு இல்லையா, மறுபடியும் அவரை உயிர்ப்பிப்பதற்காக தாவீது என்ன சொன்னா அவன் மறுபடியும் சந்தோஷமாய் ஏஞ்சி உக்காந்துருவான்னு கர்த்தருக்கு தெரியும். அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா தாவீதுக்கு? தாவீது, வருஷ கணக்குல எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கல, அதுக்கு ஒரு இடம், எந்த இடம் தெரியாம தவிச்சு கொண்டிருக்கிறல்ல, வா உனக்கு இடத்த காட்டுறேன், நான் அடிச்சதுனால நீ ரொம்ப நொறுங்கிட்ட, நான் அடிச்சதுனால நீ ரொம்ப பணிஞ்சிட்ட, ரைட், இப்போ உனக்கான இடத்த நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தேவாலயம் கட்டப்பட வேண்டிய இடத்தை தாவீதிற்கு கர்த்தர் காட்டி கொடுத்து தேவாலயத்தை கட்டுவதற்குண்டான பிளான்ஸ் எல்லாம் அவர் போட்டு அதற்குண்டான பொருட்களை எல்லாம் சவதரித்து மிகப்பெரிய அவ்வளோ அவ் அதாவது எந்த அளவுக்கு அழுது சோர்ந்து கர்த்தருக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்துட்டாரோ அந்த அளவுக்கு அதிகமாய் மிகப்பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்தார். எதுக்காக தாவீது வாஞ்சித்து காத்திருந்தாரோ அதை கர்த்தர் தாவீதுக்கு காட்டி கொடுத்தார். பாருங்களேன். அப்போ உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் கூட ஒருவேளை சில அடிகள், நம்ம தவறுனது நிமித்தம் அவர் நீதியாய் நமக்காக, அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் நம்ம வாழ்க்கையில் இருக்கிறது நிமித்தம் சில அடிகள் நமக்கு விழுந்திருக்கலாம். ஆனா அதையே நினைச்சு நீங்க சோர்ந்து போயே இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்க பணிஞ்சிட்டீங்கன்னா, நம்ம திருந்திட்டோம் அப்படின்னா, நம்ம செய்யற குற்றங்களுக்காக தவறுகளுக்காக வருத்தப்படுறோம், நம்ம இருதயம் நொறுங்கி போச்சுன்றதை கர்த்தர் பார்த்துட்டார் அப்படின்னா அதன் பின்பும் நம்மோட கூட கர்த்தர் வழக்காடி கொண்டே இருக்க மாட்டார். அவருக்கு தெரியும், மீறி இன்னும் நான் வழக்காடி கொண்டே இருந்தா என் பிள்ளை எனக்கு முன்னாடி சோர்ந்து போயிடுவான்னு அவருக்கு தெரியும். ஆகையால் அவர் என்ன பண்றாரா, இப்போ உங்களை மறுபடியும் உயிர்ப்பிப்பதற்கு என்ன சொன்னா மறுபடியும் நீங்க சந்தோஷமாகி தேவ சமூகத்துக்கு ஓடி வந்துடுவீங்கன்னு அவருக்கு தெரியும். என்ன சொன்னா மறுபடியும் நீங்க சந்தோஷமாகி உற்சாகமா உங்க வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்கன்னு அவருக்கு தெரியும். அதை உங்களுக்காக அவர் செய்து உங்களை பலப்படுத்துவார். இப்போ பிள்ளைகளை பாருங்களேன், ஏதாவது ஒரு தவறு செய்யறாங்க, நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம், அவங்கள அடிக்கிறோம், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து அவங்கள வந்து நம்ம திருத்த முயற்சி செய்கிறோம். எப்போ தாங்கள் செய்வது தப்பு அப்படின்றத அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்களோ, அது ரியலைஸ் பண்ற வரைக்கும் தான் நம்ம கோவமாவே இருப்போம். அவங்க அதை ரியலைஸ் பண்ணி முடிச்சதும் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? ஐயோ அடிச்சிட்டேனே பிள்ளைய அப்படின்னு சொல்லி பிள்ளை ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்டிருக்க விஷயம் என்னன்னு பார்ப்போம். பார்த்து அதை சர்ப்ரைஸாக வாங்கி வந்து கொடுத்து அந்த பிள்ளையை சந்தோஷப்படுத்துவோம் பாருங்க. ஏன்னா இதுக்கு மேலே நான் கோபமா இருந்தா என் பிள்ளை தாங்காதுன்னு நமக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கோபத்தை காமிச்சேன் திருத்துவதற்காக, ஆனா பிள்ளை நொறுங்கிருச்சு, இனி இந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு பிள்ளை தீர்மானம் பண்ணிடுச்சு, இனியும் பிள்ளை கிட்ட கோபமாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், பிள்ளை ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயத்த பிள்ளைக்கு வாங்கி கொடுப்போம். உடனே என்ன பண்ணும் பிள்ளை, அடிச்சு அடியெல்லாம் மறந்துட்டு அந்த பொருளை எடுத்து சந்தோஷமா போயிடும். அதே போலதான் நம்ம ரொம்ப விருப்பப்படுகிற ரொம்ப ஆசைப்படுகிற சில காரியங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நமக்கு செய்வார். நமக்குள்ள வந்து வாசம் பண்ணுவார். நமக்குள்ள ரொம்ப அப்செட் ஆனோம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் ஹீல் பண்ணுவார். சுகப்படுத்துகிற தேவன் அவர் இருக்கிறார். பாருங்க, அதே ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினெட்டு வாசிக்கிறேன் பாருங்களேன். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன். எப்படி குணமாக்குவாராம்? அந்த வழிகளை பார்த்து, அதாவது இனிமே இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன்டா, இனிமே கர்த்தருக்கு பிரியமா இந்த பாதையில போக மாட்டேன் அப்படின்னு நீங்க டிசைட் பண்றீங்கல்ல, அதை கர்த்தர் பார்ப்பாராம். அப்படி தீர்மானம் பண்ணி அவருக்கு பிரியமாய் வாழ நீங்க போறீங்களா, அதை கர்த்தர் பார்த்து என்ன பண்ணுவாராம், உங்களை மீண்டுமாய் குணமாக்குவாராம். தப்பு செஞ்சப்போ என்னென்ன பாதிப்புகள் உங்களுக்கு உண்டாச்சோ அதை எல்லாம் மீண்டுமாக அவர் என்ன பண்ணுவாராம், சரி பண்ணுவாராம். நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்கள் துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். ஸோ உங்களை குணமாக்கி உங்களுக்கு ஆறுதல் அளித்து மீண்டுமாய் உங்க ஆவியை எழும்ப பண்ணுவார். அப்போ குற்ற உணர்வாகவே இருக்க தேவையில்லை, பயத்தோடவே இருக்க தேவையில்லை. தவறுகளை செய்துட்டோம் ஒரு வேளை, நம்ம உடனே போய் அந்த தவறுகளுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுது அப்பா சொல்றார், என்னைக்கு உங்க தவறுக்காக நீங்க மனம் வருந்திட்டீங்களோ, உங்க ஆவி நொறுங்கிருச்சோ, நீங்க பரிசுத்தமா ஆயிட்டீங்க, நான் உங்க மத்தியில வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். எனவே குற்ற உணர்வுக்குள்ளவே நம்ம இருக்க வேண்டாம். தாவீதுக்கு பாருங்க, பெரிய தப்பு தான், ரெண்டு தப்பு. ஆனா இன்னைக்கும் கர்த்தர் தாவீதை குறித்து அவன் என் தாசன், என் இருதயத்துக்கு பிரியமானவன் தானங்க சொல்றாரு. நாமும் அப்படித்தான் தவறுகள் செய்கிறோம். அடிச்சார் தான், வழக்காடினார் தான், ஆனா என்னாலும் வழக்காடி கொண்டிருக்க மாட்டார். ஏன்னா நம்ம சோர்ந்து போறவருக்கு தெரியுங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க சொன்ன இந்த நல்ல அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நாங்க சோர்ந்து போகாதபடி அப்பா, நாங்க தொய்ந்து அப்பா, நாங்க கரைந்து ஒன்றுமில்லாமல் போய்விடாதபடி எங்க அக்கிரமங்கள் எங்களுக்கு மன்னித்து அப்பா, நாங்க மனம் வருந்தி ஐ ஆம் சாரின்னு கேட்கும் போது எங்களை கன்சிடர் பண்ணி எங்களுக்காக மீண்டுமாய் இறங்கவும் ஆறுதல் செலுத்தவும் எங்களை குணமாக்கவும் நீங்க வல்லவராக இருக்கிறீங்க. இன்றைக்கு அதை பேசியிருக்கீங்க. இந்த வார்த்தையை கேட்ட எங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அப்படியே நீங்க எங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுங்க, எங்களை ஆறுதல் படுத்துங்க, எங்களை குணப்படுத்துங்க, எங்களோட வாசம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.